வணக்கம். ஃப்ளவர் பேங்க் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய பதிவு மலர் மருத்துவம். தலைப்பு: தேர்வு தொடர்பான பிரச்சனைகளுக்கு மலர் மருத்துவ தீர்வு. பொதுவாக பள்ளி இறுதித் தேர்வாகட்டும் அல்லது கல்லூரி தேர்வாகட்டும் அல்லது காம்படிஷன் எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பரீட்சை தேர்வு குறித்த பயம், நன்றாக படித்திருந்த மாணவர்கள் கூட தேர்வு குறித்த அச்சம், பயம் மிகுதியாக காணப்படக்கூடிய பொதுவாக எதிர்மறைத்தன்மையாக காணப்படுகிறது. நன்கு படித்திருந்தும் பல மாணவர்கள் என்னை சந்தித்த போது அவர்கள் சொல்லக்கூடிய பிரச்சனை அவர்களுக்கு தன்னம்பிக்கையின்மை, தாழ்வு மனப்பான்மை இருப்பதாக கண்டறிய முடிகிறது. அதனாலேயே நம்மளால் அந்த பரீட்சையை பாஸ் பண்ண முடியுமா, தேர்வில் நல்ல மார்க் வாங்க முடியுமா என்று அவர்களே ஒரு எதிர்மறை சிந்தனையை மனநிலையோடு இருக்கின்றனர். இந்த தாழ்வு மனப்பான்மை, தன்னம்பிக்கையின்மை அவர்களுடைய அந்த தேர்வு சக்ஸஸ் பண்ணுவதில் முக்கிய பிரச்சனையாக இருக்குது. மேலும் மன அழுத்தம், அவர்களுக்குள்ளேயே நல்ல மார்க் வாங்கணும், ஃபுல்லாக அச்சீவ் பண்ண வேண்டும் என்ற அந்த தேர்வு குறித்த அச்சம், பயம் காரணமாக ஓர் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறார்கள். மேலும் அந்த குடும்ப சூழ்நிலை, பேரண்ட்ஸுடைய கண்டிஷன்ஸு, மற்றபடி நண்பர்கள், அந்த சொசைட்டி, இதோட கொடுக்கக்கூடிய அழுத்தம், எப்படி நீ பாஸ் பண்ணணும், ஜெயிச்சிடணும், நல்ல மார்க் வாங்கணும்னு கொடுக்கக்கூடிய அந்த ப்ரெஷர் அவர்களை மேலும் மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கப்படுகிறது. பொதுவாக மாணவர்களிடம் காணப்படக்கூடிய பிரச்சனை என்னென்னா கவனமின்மை. ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டு 5 மணி நேரம் 10 மணி நேரம் படிக்கிறாங்க. ஆனால் ஒரு கவனத்தோட கான்சன்ட்ரேஷனோடு படித்து அதை புரிந்து கொண்டு அதை மனதில் வைக்கிறார்களா என்றால் இல்லை. பொதுவாக காணப்படக்கூடிய இந்த கவனமின்மை மற்றும் மன ஒருமைப்பாடின்மை நிறைய மாணவர்களிடம் காணப்படுகிறது. முக்கிய அடுத்த பிரச்சனையாக இருப்பது படித்தவற்றை எல்லாவற்றையும் அவர்களால் ஞாபகப்படுத்த முடியவில்லை. ஞாபக மறதி அவர்களுக்கு தொல்லையாக இருக்கிறது. இது போன்ற மேற்கண்ட தேர்வு தொடர்பான பல பிரச்சனைகள், எதிர்மறை மனநிலைகள் ஸ்டூடெண்ட்டை காணப்படுகிறது. இது போன்ற அந்த தேர்வு குறித்த பிரச்சனைகளை என்ன என்று சரியாக அவர்களுக்கு கூடிய எதிர்மறை மனநிலை கண்டறிந்து அதற்கு தகுந்த மலர் மருந்துகளை நாம் கொடுக்கும்போது அவர்கள் அந்த தேர்வில் நல்ல மதிப்பெண் பெற்று வெற்றியும் பெறுகிறார்கள். இது போன்ற பிரச்சனைகளுக்கு தனிப்பட்ட ஆலோசனை மற்றும் மலர் மருந்துகள் தேவை என்றால் நீங்கள் ஆலோசனை பெற தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் எண் 7598391679. மலர் மருந்துகளை பயன்படுத்துங்கள், வாழ்வில் மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.